So hi hello friends, நான் உங்கள் KRN Tamilan. இன்றைக்கி இந்த வீடியோவில் அப்படி எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மரக்கட்ட அண்ணன், அவர் பேர் என்னமோ வருமே கைஸ், மறந்து போச்சு. நான் உங்களை அங்கே பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு ஒரு நல்ல விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நம்ம வந்து இப்போ 200 subscribers, that mean we are now 200 families. வேறு மாதிரி கமெண்ட் கைஸ், கமெண்டில் ஒரு ரெட் கலர் அட்டை போட்டு விடுங்க, வேறு மாதிரி. ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன கேம் பிளே பார்க்க போகிறோம்னா, அதான் ஒரே நிமிஷம். இப்போ தான் இன்பாக்ஸில் அந்த ஒரு இது இருந்துச்சுங்க, இந்த பாக்ஸ் மாதிரி 7 days இது அந்த இது இருக்குதுல்ல, பார்த்தீங்களா? இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். இதில் வந்து அந்த மரம் போக்கிமான், அது பேர் ஞாபகம் இல்லை. சரி, உள்ளே போனதுக்கப்புறம் நான் பார்க்கலாம். அப்போ அதோட பேர் உங்களுக்கே தெரியும். ஓகே, that மீன் வேறு மாதிரி சொல்லலை, அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு சொல்ல வந்தேன். ஓகே ஓகே கைஸ், நான் வந்து வீடியோ கட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு வழியாக வந்துருச்சுங்க. ஓகே, நானும் ரொம்ப நேரமாக நின்றுட்டுருக்கேன், வரவே இல்லை கடைசி வரைக்கும். ஓகே கைஸ், நான் ஏன் இவ்வளோ பதட்டமாக பேசுகிறேன்னா, இன்றைக்கி தான் ஒரு எக்ஸாம் முடிஞ்சிச்சு. வாரம் வாரம் வைக்கிறாங்க, அதில் ஒரு எக்ஸாம் முடிஞ்சு போச்சு. ஓகே டா, இவரை தாங்க சொன்னேன், யூஸ் லிமிட்டட் லைசன்ஸ். ஓகே, வந்துட்டார். ஓ, Trevenant. ஏங்க இந்த பேரை எப்படி கைஸ் மறந்தேன்? ஓகே, நம்மளோட Trevenent அண்ணன், இவரை தான் நம்ம வச்சுட்டு விளையாட போகிறோம். பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்கார்ல கைஸ். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இதை நான் சீரீஸில் பார்க்கும்போது இது சூடோவோட ஒரு எவல்யூஷன்னு நினச்சேன். சீரீஸில் இல்லை, ஒரு ஃபோட்டோவில் பார்த்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவும் மரம் மாதிரி தானே இருக்குது, அதுக்கு தான் சொன்னேன். ஓகே, இது வந்து என்னது பேசிக்கலாக டிஃபெண்டரா? ஆஹா, அண்ணனுக்கு டிஃபெண்டரே செட் ஆகாதே. ஓகே, டிஃபெண்டரா, scope rate, buddy barrier. Okay, buddy barrier வச்சுக்கலாம், ஏன்னா இது டிஃபென்ஸ்னு வேறு சொல்லிட்டாங்க. ஓகே கைஸ், நம்ம டீம்மேட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வாத்தண்ணன், அப்புறம் கிரனிஞ்சா, வா டிடெக்டிவ் கைஸ் வேறு மாதிரி இருக்காரு பாருங்க. ஏ வாத்தண்ணன், ஏ ரெண்டு பேருமே போலீஸுங்க. ஓகே, இதா பார்த்தீங்களா, நம்ம அப்சால் வந்து ஸ்பை போல் இருக்குது. கிரனிஞ்சா வந்து நான் தாண்டா திருடன்னு உக்காந்துருக்கான். அப்பா கீழே பாருங்கள், சார்ஜ் ஸ்கின் அப்படியே அட்ராக்ட் பண்ணது கைஸ், வாரியர்றான்னு சொல்லுது. ஓகே, உங்களை நான் உள்ளே போய் சந்திக்கிறேன். ஓகே, அடா பாவிங்களா, அதுக்குள்ளே வந்துச்சு. Okay comment guys, next time video போகலான்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நான் இந்த டைம் வந்து மேலே போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம சென்டரில் வந்து அப்சால் போயிட்டுருக்கா போல். ஓகே கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். நீங்கள் பாடுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன். வாத்தண்ணா வேறு என்னை துரத்திட்டு இருக்காரு, நான் தான் திருட நினச்சிட்டாரு போல இருக்குது. ஓகே, ஆய் ஆஹா, ஓ எடுத்துட்டேனா? ஓகே, ஜாய்ஸ்டிக் மறைச்சிருச்சு கைஸ், வேறு மாதிரி.
பாவம் பாவரு வராரு, ஒரு போக்கிமான் கூட கிடைக்க மாட்டிருக்கு. எடுத்துட்டியா? சந்தோஷமாயா? ஓகே, என் தம்பி வேற உள்ள வந்துட்டுருக்குறான். ஓய் வர மாதிரி வர மாதிரி. டி ஓடுறாங்கடா ஓடுறாங்கடா. மாட்டிக்கிட்டாட்டா. ஏ ஒரு அடி, ஒரு அடி கைஸ், ஒரே ஒரு அடி. ஒரு அடி அடிச்சிருந்தா கண்டிப்பாக செத்து போயிருப்பாங்க. ஐயோ மிஸ் ஆயிட்டான். அடா பாவி, எங்கடா ஓடுற அப்சால், ஏன்டா ஓடுற? ஏ ஐயோ கடுப்பு கைஸ். ஓகே, அண்ணா ஒரு வழியாக எவால்வ் ஆயிட்டாரு. நமக்கு இந்த அட்டாக் வேற மாதிரி கைஸ், சத்தியமாக சொல்கிறேன். இந்த பாருங்களேன், இந்த அட்டாக் வெறித்தனமாக இருக்கும். போட்டு ரெண்டு அடி வேற மாதிரி அடிக்குது கைஸ். ஓகே, லெவல் 5ஆ? இப்போதைக்கு எனிமிங்க யாருமே இல்லை. சரி ஓகே, நான் உங்களை எனிமி வந்தோடனே சந்திக்கிறேன். ஓகே, நம்ம வாத்தாண்ணை வந்து இவர் சாரு சாரோட தம்பியை வேற பிடிச்சிட்டாரு. அவன் வேற சண்டை போட்டுட்ருக்கான் அவர் கூட. ஐயையோ கடுப்பேற்றிட்டான்டா. லீஃபான்றான். யாருக்கிட்ட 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 சோறு ஓட்டுறோம் வேற மாதிரி கைஸ். இந்த ஒரு வார்த்தையை இன்ஸ்டாகிராமில் கேட்டேன்னு நினைக்கிறேன், ஒரு மாதிரி பிடிங்க வார்த்தை மாதிரி இருக்குது. ஓகே, வேற மாதிரி. ஓ இங்கே பாருங்க, கீழே ஒருத்தன் உட்காந்துருக்கான். அடா பாவி பயலே. கமெண்ட் கைஸ், போன டைம் வந்து ஓஹோ வீடியோ போட்டிருந்தோம், யாரும் பார்க்கலைன்னா மறக்காமல் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. Okay, panic parade part 2 வேணுமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்டீங்க, நிறைய பேர் அட்வைஸ் பண்ணீங்க, ரொம்ப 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 நன்றி. தெரியாததை தெரிஞ்சுக்கணும்ல. ஓகே, அடே இவன் என்னடா தரையில் முட்டிகிட்டு இருக்கான். ஓகே, ஐயா அடிடா அடிடா. ஓ ஆடு போடு. டேய் யாருக்கிட்ட? வேற மாதிரி வேற மாதிரி கைஸ், வெறித்தனம் இல்லை. ஏ கேஓ ஸ்ட்ரைக் 2 நான் தானடா போட்டேன். அட பாவிங்களா கைஸ், சீட்டிங் ஃபெல்லோ லஞ்சம் வாங்கிட்டாங்க. போலீஸ்காரனாக இருந்துட்டு லஞ்சம் வாங்குறான் பாருங்க, லஞ்சம் லஞ்சம் வாங்கிட்டான் லஞ்சம். ஓகே, 40 கோல் ராஜா, 40 40 கோல். போடுங்கடா போடுங்கடா, எல்லாரும் போடுங்கடா. வேற மாதிரி. ஏங்க நானும் எந்த அடி அடிக்கிறேன், அடி உழவு மாட்டிருக்குது. ஓகே, எல்லாத்துக்கும் லைக்கை போட்டு விடலாம், வேற லெவலில் அடித்தாங்க. சரி ஓகே, எல்லாத்தையும் அடித்து துவம்சம் பண்ணியாச்சு. ஓகே, இதுக்கப்புறம் என்ன, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து இது வந்துடுமா? ஓ அட ரெனிஜா கீழே கோல் போடுறேன், இரா கீழே வரேன். கைஸ் கடுப்புடா. ஏங்க இப்போ தாங்க வந்து அதுக்குள்ளே புழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே, கடுப்புடா கடுப்புடா. வர கோவத்துக்கு ஃபோனை உடச்சிடலாம் போல தோணுது. ஆனால் இது எங்கள் அம்மா ஃபோனு, உடச்சிட்டா என் மண்டை உடஞ்சி போயிடும். ஓகே, கீழே இது வந்துருச்சா? ரெண்டா வந்துருச்சா? ஓகே ஓகே, ஓடு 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 ஓடு, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். கைஸ், ஆடி 18 எப்போன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். லைவ் வர்றேன். ஆடி 18 நிறைய பேர் முடிஞ்சிருச்சுன்றீங்க, எனக்கு ஒன்றுமே தெரியல. இருங்க, நானே போய் கேலண்டரை பார்த்து சொல்கிறேன். இந்த வீடியோ முடிச்சுட்டு கேலண்டரை பார்த்துட்றேன். ஆடி 18 இப்போயா இல்லை அப்போயா? முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிருச்சுன்னு தெரியாமல் எவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கேன். ஓகே, சப்போஸ் ஆடி 18 இப்போ தான் வருதுன்னா நாம் லைவ் போடலாங்க, வேறு லெவலில் இருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் லைவ் போடுவோம், எல்லோரும் ஜாலியாக விளையாடலாம். அப்புறம் அந்த இது போக்கிமான் யுனைட்டா, that mean அந்த யுனைட் ஸ்குவாட், அது வந்து நான் ஏற்கனவே என் பழைய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்தேன். இப்போ அதுலேருந்து வெளியில் வந்துட்டு நம்ம புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணலான் இருக்கோம். என்ன சொல்கிறேன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. கமெண்ட் கைஸ், நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு மறக்காம ஒரு கமெண்டில் மட்டும் சொல்லி விடுங்க. அடே ஏங்க அது பார்த்தீங்களா, அடிக்கும் போது கரெக்டாக அவனோட மண்டை சுற்றுது பாருங்கள், வேற மாதிரி இருக்குது. ஏய் கடுப்புடா கடுப்புடா, ஐயோ துரத்திக்கிட்டு இதுக்கு மேலே ஞாபகம் தான் நம்ம சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஓகே டேய், எங்கள் இடத்துல வந்து இங்கே எங்கள் இடத்துல வந்து கோல் போட்டுட்ருக்க நீனு, இருடா வாடா, உன்னை அப்படியே உள்ளே தள்ளிட்டு போகிற, வா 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 வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாடா வாடா வாடா. ஐயோ அவன் அந்த பக்கம் மாட்டிக்கிட்டானே. ஏ இர்றா இர்றா, ஓடு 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 ஓடு. கமான் கைஸ், அவனை மறுபடியும் நம்ம அந்த பக்கம் தள்ளிட்டு இந்த பக்கம் தள்ளணும், அது ஒரு கடுப்பு. இவன் கொஞ்சம் சீக்கிரமாக ஒன், ஐயோ கடுப்புடா, யார்ரா இவன். ஓ இணைப்பு போட்டால் அது ஒர்க் ஆகாதோ. டேய் டேய், என்ன என்ன நீ உனக்கு ஓவராக பிரச்சனை? என்னப்பா என்னப்பா எனக்கு புரியல, என்னமோ சொன்னீங்களாமே, எனக்கு ஒன்றும் புரியல. எங்கடா ஓடுற, வாடா இங்கே, சாகடிச்சிடுவேன், வாடா வாடா வாடா. ரொம்ப ஓவராக யாரோ என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்க. போடு, யாருக்கிட்ட சாவடி அடிப்பேன், ஓடிடு. எஜெக்ட் பட்டனா எக்ஸ்பீடு போட்டுட்டு ஓடுறான் நம்மக்கிட்ட இருந்து. ஓகே, வேற மாதிரி. கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரி ஓகே, கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணி விட்டுட்டு பாருங்கள். ஜாப்டாஸே வந்துருச்சு. ஆஹா, இது முட்டிக்கிட்டு இங்கே நிற்கன்றதை மறந்து போயிட்டேங்க. சரி ஓகே, கமெண்ட் கைஸ், வீடியோ பார்த்துருக்காங்க, மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். ஏய் டச்சா, நான் கில்ல நம்ம டீம் ஆள்கிட்ட இருந்தே ஸ்கில் பண்ணணும்னு நினச்சேன். சரி ஓகே, சீக்கிரமாக அப்படியே முட்டிக்கிட்டு ஓடுறா. ஏய் இங்கே பாருங்க ஒருத்தன் வரான். ஓகே வரட்டும் வரட்டும், பார்த்துக்கலாம். வேற மாதிரி கோலும் போட்டாச்சு. அப்படியே இப்போ பேசிக் கிளம்ப வேண்டியது தான். அடா பாவி, கோலாடா போட்டுட்ருக்கேன். கைஸ், டீம் ஒர்க் வேறு யூஸ் பண்ணி வேறு கோல் போடுறாங்க பாருங்களேன், கடுப்பு. ஏய் ஏய் என்ன நீங்கள் ரொம்ப ரொம்ப தப்பு.
என்னடா டேய், என்னைய அடிக்க ட்ரை பண்ணுறீங்க? டேய் டேய், போர்ஷன் ஒர்க் ஆகல கைஸ். ஐயோ தப்பிக்கிறாங்களே தப்பிக்கிறாங்களே. டே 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 டே, வெயிட் பண்ணுங்கடா. டே வெயிட் பண்ணுடா. டே போன டைம் மாதிரி மிஸ் ஆகிட்டான். அட்டா கைஸ், கடுப்பு கைஸ், கடுப்பு ஏற்றலாம். டே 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 டே, யார் ராணி சாரி சாடு, உனக்கு வேறு வேலையே இல்லையா? உன்னை பாட்டு செவனேன்னு விட்டா நீ இந்த மாதிரி தான் பண்ணுவியா? நூபடா சால். ஓகே, என்னதான் இருந்தாலும் அவனும் ஒரு பிளேயர்னால மன்னிச்சு விட்றேன். ஆஹா, கோல் போஸ்ட் வர முடிச்சுட்டாங்களே, ரெண்டு பேரும் ஈக்குவலாக வர இருக்குமே. ஓ கடுப்பு. 10 9 8. ஐயோ கோலை போடுறாடே, போட்டாடே. நம்மளுக்கு என்னடா பண்ணுறீங்க, போய் கோலை தான் போட்டுக்கலாம்டா. அப்பா 16 கோல் போட்டிருக்காப்புல. ஓகே ஓகே. யார் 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 கைஸ், வேற மாதிரி 800 கோல் போட்டிருக்கோம். வெறித்தனம். ஓ, நாம தான் இருக்கிறதுலே கம்மியாக என்ன? சரி ஓகே, பார்த்துக்கலாம். கமெண்ட் கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் ட்ராப் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் கமெண்ட்டில் வந்து ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KRN Tamil. Bye bye, love you all, bye guys.